அப்போது மூளி அலங்காரி வீட்டு மாடியில் இருந்தாள். நல்ல தங்காளும் பிள்ளைகளும் பசியோடு தன் வீட்டுக்கு வருவதை பார்த்து விட்டாள். வேக வேகமாக இறங்கி வந்தாள். இறுக்கி கதவை அடைத்தாள். ஈரமண் போட்டு அடைத்தாள். சோற்றுப்பானையை ஒளித்து வைத்தாள். பழந்துணி ஒன்றை உடுத்திக் கொண்டாள். முகத்தில் பத்து போட்டு மூலையில் படுத்துக் கொண்டாள். நல்லதங்காள் வந்தாள். அண்ணி அண்ணி என்று ஆசையாய் கூப்பிட்டு கதவை தட்டினாள். கதவு திறக்கவில்லை. கால் கெடுக்குது அண்ணி, கதவை திறங்கோ. தண்ணீர் தண்ணீர் என்று தவிக்கின்றனர் பாலகர்கள். அன்னம் அன்னம் என்று சொல்லி அலைகின்றனர் பாலகர்கள். புத்திரர் பசியார கதவை திறவாயோ என்று அழுது அழுது கூப்பிட்டாள். அதற்கும் கதவு திறக்கவில்லை. நல்ல தங்காளுக்கு கோபம் வந்தது. நான் பத்தினியானால் கதவு படீர் என்று திறக்கட்டும் என்று கட்டளையிட்டாள்.